ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் இன்பத்தமிழில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் வாங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாடு முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு டேஸாக இருக்கும். அசதியாக இருக்கும். நிலவு ப்ளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. நிலவென்று. தமிழ் ப்ளஸ் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது ப்ளஸ் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் பயிர். இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொருத்துக. விளைவுக்கு நீர். விளைவுக்கு நீர். அறிவுக்கு அறிவுக்கு தோல். அறிவுக்கு தோல். இளமைக்கு பால். புலவருக்கு வேல். இளமைக்கு பால், புலவருக்கு வேல்.